நாங்கள் மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். ஆனால் திரு ஸ்டாலின் தலைமை இருக்கின்ற அரசாங்கம் அவருடைய வீட்டு மக்கள் அதிகாரத்தில் இருந்து கொண்டு அவருக்கு பதிலுரை அளிப்பதில் யாரும் தடையாக இருக்கக்கூடாது, அது எவ்வளவு முக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சட்டமன்றத்திலே பேச அனுமதி கிடையாது என்ற சர்வாதிகார போக்கை இன்றைக்கு சட்டமன்றத்தில் அரங்கேறுகின்றார்கள். இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் பிரதான எதிர்க்கட்சி. இதில் என்ன தவறு இருக்கின்றது? நாங்கள் பேசிய பிறகு நீங்கள் உங்கள் பதிலுரை தொடருங்கள், அதைத்தான் நாங்களும் குறிப்பிட்டோம். ஆனால் அவை முன்னவரும் முதலமைச்சர் அவர்களும் சட்டப்பேரவைத் தலைவரும் எங்களை வெளியேற்றுவதிலே குறிக்கோளாக இருக்கிறாங்க. அவையில் எங்களுடைய பேச்சை கேட்க அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் பிரதான எதிர்க்கட்சி ஏதாவது குறை சொல்லிவிடக்கூடாது இந்த அரசு மீது என்று திட்டமிட்டு இன்றைய தினம் அவையிலிருந்து எங்களை வெளியேற்றிருக்கின்றார்கள்.
சார், நீங்க வெளில வந்ததுக்கு அப்புறம் சிஎம் வந்து பேசுறாரு, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து ஊதி பெருசாக்குறாங்க,
ஏங்க தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையில் வர செய்தி இதெல்லாம் வந்ததோ இல்லையோ, ஊடகத்தில் இந்த செய்தியெல்லாம் வந்ததோ இல்லையோ, இந்த காவலர் அடித்து கொன்ற செய்தி எல்லா பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் வந்திருக்குது. அதுபோல் பெண் பயிற்சி மருத்துவர் கடத்தப்படுகின்ற சம்பவம் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்திருக்குது. ஊடகத்தில் இது அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் கொண்டாடுறோம். இதில் ஏன் தடை போடுறீங்க? இது ஒரு நாளைக்கே நடக்குது. தினந்தோறும் தொடர்கதையாக ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வருகின்ற செய்தி போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டகாசங்கள், போதை ஆசாமிகள் பாலியல் கொடுமையை ஆளாக்கப்படுகின்ற சம்பவம், போதை ஆசாமிகளால் கொலை சம்பவங்கள், அது மட்டுமல்ல ஆங்காங்கே செயின் பறிப்பு, இப்படிப்பட்ட சம்பவம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ஒரு செயலற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களை யார் பாதுகாப்பது? அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். அதை முறையாக எடுத்துச் சொல்வது எதிர்க்கட்சியுடைய கடமை. அது கூட செய்யக்கூடாது. நீங்கள் அப்படியே வர வேணும், நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்க வேணும், நீங்கள் அப்படியே வெளியே போகணும். இதற்கு எதிர்க்கட்சி அல்ல. அண்ணா திமுக ஒருபோதும் இதற்கு அடிமையாகாது. மக்களுடைய பிரச்சனையை பேசுவதுதான் எங்களுடைய தலையாய கடமை.
ஊடகங்களும் துணை போகிறது எனக்கு வேதனை அளிப்பதுன்னு சொல்லி சிஎம் சொல்றாரு. இந்த மாதிரியான பிரச்சனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இவருடைய ஆட்சியில் ஃபோட்டோ ஷூட் மட்டும் நீ காட்டிகிட்டு இருக்கணும். அவர் காலையில் எழுந்திரிச்சா மிக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்குவார், அப்படியே போவார், ஒரு ஃபோட்டோ எடுப்பார், அப்படியே செய்திக்கு ஒரு பேட்டி கொடுப்பார், கால் மேலே காலை போட்டு. அது நீங்கள் பத்திரிகையில் வெளியிடணும். அதுக்காக தான் நீங்கள் ஊடகம்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் நடுநிலையோடு செயல்படுங்க. நாங்கள் ஒன்றும் இல்லாததெல்லாம் ஒன்றும் சொல்லலை. உங்களுடைய ஊடகத்தில் வந்த செய்திகள், பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம்.
நாங்கள் இந்த அவையிலேயோ வெளியிலேயோ தவறான எந்த செய்தியுமே நாங்கள் குறிப்பிட்டது கிடையாது. நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து தூங்கிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கத்தை தட்டி எழுப்பி இனியாவது மக்களை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற நிலையில தான் எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.